ஹாய் காய்ஸ், இந்த கொஞ்ச நிமிஷத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலிஃபோர்னியாவில் காட்டுத்தீ அதிகமாக பரவிட்டு இருக்குது. அதை பற்றி தான் நாம் இப்போ பேச போகிறோம். இதை பற்றி நிறைய வீடியோஸ், நிறைய யூடியூப் சேனல் செய்திகள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் சும்மா வெட்டியாக இருக்கனே, அதனால் ஒரு வீடியோ போட போகிறேன். ஆனால் இது ஜோக்காக மட்டும் இருக்க போகிறது இல்லை. கலிஃபோர்னியா யூஎஸில் ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்டாக இருக்குது. அந்த 52 மாநிலங்களில் கலிஃபோர்னியாவும் ஒரு முக்கியமானது. அதோட இதில் தான் கோலிவுட் அமைஞ்சிருக்கு. அந்த கோலிவுட் மலையெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள் நிறைய படங்களில், வீடியோக்களில். அதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இது ஒரு பணக்கார மாநிலம் வேறு. இருந்தாலும் எல்லா மனுஷங்க தானே. ஸோ இந்த கலிஃபோர்னியாவில் நிறைய வீடுகளும் நிறைய ஏக்கர் நிலங்களும் சொத்துக்கள் எல்லாம் போயிட்டு எல்லாம் தீக்கிரையாயிட்டு, அந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு இப்போ போட்டு விட்றேன்.
Near Pasadena already rank as the most destructive in Los Angeles history. They've consumed over 53 square miles and turned entire neighborhoods to ash. The winds, with gusts up to 100 miles an hour earlier this week, have died down.
Due to the favorable
இந்த வீடியோலாம் போட்டு உங்களை கஷ்டப்படுத்த நான் விரும்பலை. இருந்தாலும் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுக்கு இதை பார்த்துக்கோங்க. அண்ட் இதனால் நிறைய ஃபயர் ஃபைட்டர்ஸ் போராடிட்டே இருக்காங்க. பல மாநிலங்கள்ல இருந்து நிறைய ஃபயர் ஃபைட்டர்ஸை இருந்து கூப்பிடுறாங்க, ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ண தான் வேணும். இந்த பிரச்சனை 4-5 நாளுக்கு முன்னுக்கு தான் நடந்திருக்குன்னு பல நியூஸ்லாம் வந்திருக்கு. இதில் முதல் முக்கியமான ரீசன் இது யார் பற்றினது, இல்லை தானாக பற்றினதா, அதெல்லாம் தெரியலை, இன்னும் சொல்லப்படலை. கலிஃபோர்னியாவில் 8 மாதமாக மழை இல்லாமல் வறண்ட சூழலில் இருந்த காரணத்தால் தான் இந்த ஃபயர் அதிகமாக பரவ ஒரு மிக முக்கியமான ரீசன் இருக்குது. சமீபத்தில் அந்த மாநிலத்தில் சாண்டா ஆனா என்கிற ஒரு விண்ட் அதிகமாக அடிச்சுட்டு தான் இருக்குது. அது மணிக்கு 16 மீட்டர் பெர் ஹவர் அப்படிங்கிற வேகத்தில் அடிச்சுட்டு இருக்கு. இதனால் பலதரப்பட்ட மக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்காங்க. இவ்வளவுதான் நான் தெரிஞ்சு கொண்ட விடயங்கள். அண்ட் மேலும் நிறைய விஷயத்தை நான் பார்த்துட்டு அப்டேட் வர்ற நியூஸ்லாம் நான் போடுறேன். Bye guys.